ஹாய், இன்னைக்கு வந்துட்டு எங்கள் ஃபேமிலி கூட ஒரு அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம்.
வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக கிளம்பி எங்கே போயிருந்தோம் அப்படின்னா கார்டன்ஸ் பை the பே தான் போயிருந்தோம். டியூஸ்டே மார்னிங் 10 o'clock போலலாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா 9:30க்கெலாம் வீட்டிலேருந்து எல்லாருமே கிளம்பிடணும். எவ்வளோ சீக்கிரமாக நம்ம போகிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து திரும்பி வந்துடலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்துட்டு வெளியில் சுற்றி பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம எப்போ சொன்ன டைமில் கிளம்பியிருக்கோம் அதே மாதிரி தான் வழக்கம் போல் லேட் ஆயிடுச்சு. ஒரு 30 மினிட்ஸ் லேட்டு. வீட்டிலேருந்து கிளம்பி நடந்து போயிட்டு ஹிலியன் மாலில் MRT எடுத்து பேஃப்ரண்டில் இறங்கிட்டு கார்டன்ஸ் பை the பே போயாச்சு. என்னோடய சிஸ்டர் இன்லாக்கு வந்துட்டு அவங்க வேலை பார்க்குற ஒர்க் பிளேஸில் இருந்துட்டு இந்த மாதிரி டிக்கெட்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணுவாங்க. ஃபேமிலி கூட ஒரு 4 பேர் கூட போகிற மாதிரி 4 டிக்கெட் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு. இன்னும் எக்ஸ்ட்ரா 4 டிக்கெட்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் வாங்கிக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். கார்டன்ஸ் பை the பே வந்துட்டு நீங்கள் ஒரு சில இடத்துக்குள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா தான் நீங்கள் டிக்கெட் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. வந்துட்டு சும்மா நீங்கள் வாக் பண்ண போகிறீங்க அப்படின்னா டிக்கெட் வாங்காமலே வந்துட்டு நிறைய வாக் பண்ணுற மாதிரி அழகான பிளேசஸ்லாம் இருக்குது. சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம். அதுவும் இல்லாமல் ஈவினிங்லலாம் போனீங்க அப்படின்னா நல்ல கலர்ஃபுல்லாக லைட்லாம் போட்டு மியூசிக்லாம் இருந்து பார்க்குறதுக்கு கேட்குறதுக்குலாம் இன்னும் சூப்பராகவே இருக்கும். மெயினாக கார்டன்ஸ் பை the பேயோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு வெளியில் பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த ஃபோன்லாம் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா நம்ம அங்கே போனதும் அந்த ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருப்போம். அது ஏன் எடுக்கிறோன்னு தெரியாது. ஆனால் அங்கே போனதும் ஃபோனை எடுத்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படி தான் மைண்ட் வந்து தோணுது. அப்புறம் ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிருச்சு அப்படின்னா உட்காந்து மெது மெதுவாக எல்லா ஃபோட்டோவே டெலீட் பண்ணுவோம். இதுக்கு எதுக்கு நம்ம ஃபோட்டோ எடுத்தோம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்களும் தான் இங்கே டிக்கெட் வாங்கிட்டு அந்த உள்ளே வந்து ஸ்கை வாக்குக்கு போகிற இடம் வரைக்கும் அவ்வளோ நிறைய ஃபோட்டோ எடுத்திருந்தோம். ஏன் எடுத்தோன்னே தெரியாது. அந்த மெரினா பே சாண்ட்ஸ் ஃப்ளையர் இதோட வியூலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து OCBC sky walk தான் போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே மழை மட்டும் பெய்யக்கூடாது, வெயில் அடித்தா கூட கொஞ்சம் நடந்துடலாம், மழை பெஞ்சிச்சா சுத்தமாக அன்றைக்கி டேயே கொஞ்சம் ஸ்பாயில் ஆயிரும். நல்ல வேளை அன்னைக்குன்னு பார்த்து வெயிலும் இல்லை மழையும் இல்லை, கொஞ்சம் க்ளௌடியாக தான் இருந்துச்சு. நமக்கு வந்துட்டு ஈஸியாகவும் இருந்துச்சு நடந்துட்டு, குழந்தைங்கள்லாம் டயர்ட் ஆகாமல் நம்ம எல்லாத்தையுமே சுற்றி பார்க்குறதுக்கு. ஒரு 15 மினிட்ஸ் அந்த ஸ்கை வாக்கில் கொஞ்சம் அங்கங்கே நின்றுட்டு அப்படியே மேலேருந்து ஒரு வியூலாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னு அதையும் எடுத்துட்டு கொஞ்சம் நேரத்தில் கீழே இறங்கிட்டோம். தம்பிக்கும் அக்கா பொண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பசி ஸ்டார்ட் ஆச்சு. நமக்குமே வந்துட்டு பசி தான். காலையில் வந்துட்டு மீயை என்னமோ தான் சாப்பிட்டுட்டு போயிருந்தோம். ஆனால் லஞ்ச் வந்து நம்ம வெளியில் போய் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணதுனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நம்ம காஃபி டீ இந்த மாதிரி ஏதாவது குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி இருந்துச்சு, அங்கே போயிருந்தோம். அவங்களுக்கு வந்து சுட சுட நகட், சிக்கன் நகட் நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. நமக்கும் ஒரு ஆசை வந்துட்டு அதுலேருந்து ஒன்று ஆட்டே போட்டு சாப்பிட்டாச்சு. நடந்து போகிற வழியிலே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோரல் கிளாக் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு நான் என்ன மெயினாக வந்து அழகாக ஃப்ளவர்லாம் சுற்றி சுற்றி வச்சுருக்காங்களே, இவ்வளோ பெரிய கிளாக் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வீடியோ அது கூட இந்த குரூப் ஃபோட்டோ இப்படிலாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் அம்மா கால் பண்ணாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு அப்படியே லைஃபாக வந்துட்டு இதுதான் கார்டன்ஸ் பை the வே அப்படின்னு வீடியோலேயே காட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, உன் வாட்சில் உள்ள கரெக்ட் டைமிங் பாரு, அந்த கிளாக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் தெரியும் அந்த கிளாக்கும் வந்துட்டு ரன் ஆகிட்டே இருக்குது, வேலை செஞ்சுட்டு இருக்குது, டைம் அதுலேயும் பார்க்க முடியும் அப்படின்னு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட்டு போன இடம் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டோம். இதுக்குள்ளே என்டர் ஆகுறதுக்கு நம்ம டிக்கெட் எடுத்தால் தான் உள்ளே போக முடியும். உள்ளே அந்த டோர் ஓப்பன் ஆகும்போதே நமக்கு ஜிலு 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 ஜிலுன்னு காற்று, அவ்வளோ ஜில்லுன்னு ஒரு காற்று அடிக்கும். ஃபுல்லாக ஏசி தான் உள்ளே போகணும் அப்படின்னா. மறக்காமல் ஷால் ஏதாவது வந்துட்டு கொண்டு போயிடணும் போல், அந்தளவுக்கு ஜில்லுன்னு இருந்துச்சு. அப்புறம் நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. நிறைய ட்ரீஸ்லேயே வந்துட்டு அழகழகாக பேர்ட்ஸ்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. ஸ்னேக் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே அப்படியே நடந்துட்டு இருக்கும்போது ஃபுல்லாக பிங்க் கலர் ஃப்ளவர். என்னன்னு போய் பார்த்தோன்னா அதான் சக்குரா ஃப்ளவர் அப்படின்னு போட்டிருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு இந்த சோப்லாம் வந்துட்டு பாடி வாஷ்லாம் வாங்கும்பொழுது இந்த சக்குரா ஃப்ளேவர்லலாம் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தெரியாது, ஏதோ ஒரு பூவோடது அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் அந்த ஃப்ளவர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பிங்க்கு, ப்ளசண்ட்டாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நிறைய பூ, அதுவும் ஏப்ரல் 21 வரைக்கும் தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதோட சீசன் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்துட்டு க்ளவுட் ஃபாரஸ்ட் போயாச்சு. நம்ம வந்துட்டு ஃப்ளவர் டோம் போகும்போது அது கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருந்துச்சு, அதுவே தாங்க முடியலன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த க்ளவுட் ஃபாரஸ்ட்குள்ளே உள்ளே என்டர் ஆகும்பொழுதே தாங்க முடியல, அவ்வளோ ஜில்லுன்னு. ஏன்னா இங்கே ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ் கட்டியிருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து தண்ணி ஊற்றுறதுக்கும் ஃபுல்லாக ஏர்கான். ஸோ ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்தில் எங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு வாயெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. பல்லு ரெண்டும் டிக்கு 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 டிக்குன்னு அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒரு செட்டப்லாம் பார்க்குறது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேருந்து ஃபோட்டோஸ்க்கு போஸ்ட்லாம் கொடுக்க முடியாது. ஈன்னு சொன்னோன்னா பல்லு ரெண்டும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் இருந்துட்டு கொஞ்ச நேரம் நிற்கும் போது என்னோடய பையன், அக்கா பொண்ணு எல்லாருக்குமே ரொம்ப குளிர ஆரம்பிச்சு அவங்க ரெண்டு பேரும் என்னால் முடியல முடியலன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு லிஃப்ட் எடுத்து 6th floor போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு பிளான்ஸ், அதை பார்த்ததுமே இது எங்கேயோ பார்த்துருக்கோமே, நம்ம வந்துட்டு படிச்சிருக்கோமே அப்படின்னு பார்த்தா அது வந்து குடுவை தாவரம், கார்னிவரஸ் அப்படிங்கிற ஒரு பிளான்ஸ். அந்த இந்த மற்ற தாவரத்தை வந்து சாப்பிடணும் இதெல்லாம் படிச்சிருக்கேன். ஆனால் 9த்லையா 11த்லையா எப்போ படித்தேன்னு எனக்கு தெரியல. யாருக்காச்சும் ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதெல்லாம் பார்த்ததும் அப்படியே ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி, ஏய் நான் இதெல்லாம் வந்துட்டு ட்ராயிங் பண்ணியிருக்கேன், அதில் பார்ட்ஸ்லாம் எழுதி நான் எக்ஸாம்லலாம் எழுதியிருக்கேன், அந்த மாதிரி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அங்கேருந்து கிளம்பி ட்ரெயின் எடுத்து லஞ்ச் போய் சாப்பிட்லாம், ஜம்ஜமில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அராப் ஸ்ட்ரீட் தான் போயிருந்தோம். அங்கே போனது பார்த்திங்கன்னா 4:30 இருக்கும் நாங்கள் அன்றைக்கி லஞ்ச் சாப்பிட்றது. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஸ்பைசி இல்லாத சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் வந்துட்டு மட்டன் பிரியாணி, ஃபிஷ் பிரியாணி, அப்புறம் வந்து நசி கோரெங் அயாம், ஃப்ரைஸ், இது எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். சிக்கன் முட்டை வாக்கெலாம் ஆர்டர் பண்ணி அவ்வளோ பெரிய சைஸில் எடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லேட்டாக சாப்பிட்டதுனாலே என்னமோ எங்களால் என்ஜாய் பண்ணியே சாப்பிட முடியல. கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாகிருச்சு. எப்போதும் மட்டன் பிரியாணிலாம் வாங்கினோன்னா எக்ஸ்ட்ரா ரைஸ் வச்சு தான் வாங்கி முடிக்கிற ஆள் நம்ம. அன்றைக்கி வாங்கின ஒரு பிளேட்டே முடிக்க முடியாமல் என்னோட்டிலேருந்து எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு பாருங்கள் அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு வேளையாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த சிக்கன் முட்டை பாக் மட்டும் எங்களால் முடிக்க முடியல. ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்டது ரொம்ப ஃபுல்லாயிருச்சு. சரி, இதை மட்டும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டேக்அவே பண்ணிக்கலான்னு அவங்கக்கிட்ட சொல்லி ஒரு டப்பாவில் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு 6:30 ஆயிருச்சு. மார்னிங் 10 o'clock போயிட்டு 6:30 போல் தான் வீட்டுக்கே வந்தோம். ஃபேமிலியாக எல்லோரும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டே போனதுனால அன்றைக்கி ஃபுல்லாக நடந்த டயர்ட்னஸ்லாம் அப்போ தெரியல. ஆனால் நைட்டு பார்த்தா சரியான கால்வலி, ரொம்ப டயர்டில் சீக்கிரமே தூங்கிட்டோம். அன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக போணுச்சு. இதோட நம்ம வீடியோவும் முடியுது. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.